வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய கணவன் அமைவதெல்லாம் அத்தியாயம் இருபத்தி ஒன்று. ஆறு மாத காலம் விரைந்தோடிவிட்டது. குழந்தை ரஜினி தின்னென்று வளர்ந்து விட்டிருந்தாள். தாயை போன்று அவளும் தங்க நிறம், கருவண்டு கண்கள், அடர்ந்த நெற்றியிலே அலை பாய்ந்த சுருண்ட முடி. பொக்கவாய் திறந்து குழந்தை கிழக்கென்று சிரித்த போதெல்லாம் மாதவி தன் துயரம் அனைத்தையும் மறைந்தே போனாள். மீண்டும் மணிவண்ணனை சின்னஞ்சிறு குழந்தையாக வளர்ப்பது போன்ற ஓர் இன்ப நினைப்பு. அந்த பிரமிப்பிலே மகிழ்ச்சியிலே அவள் கௌரியின் மகளை கண்ணும் கருத்துமாக வளர்த்தாள். மணிவண்ணனுக்கும் தங்கச்சியின் மீது உயிர். பள்ளியிலிருந்து வந்ததும் குழந்தையுடன் கொஞ்ச நேரமாவது கொஞ்சி விளையாடாவிடில் பாடத்திலேயே அவன் மனம் லயிக்காது. அத்தனை ஆசை. குழந்தை ரஜினியின் வரவால் அந்த சின்னஞ்சிறு வீட்டிலே தாய் மகன் என்ற இருவரிடையே ஏற்கனவே நெருக்கமாக வளர்ந்து கொண்டிருந்த பாசம் இன்னமும் அதிக இறுக்கமாக நெருங்கியது. மாதவியின் தொழில் முன்னைவிட பன்மடங்கு பெருகிவிட்டது. அவர்கள் வசித்த அந்த சிறிய வீடு அதற்கு போதியதாக இருக்கவில்லை. எனவே அவள் வேறு ஒரு பகுதியில் பெரியதொரு வீட்டை வாடகைக்கு எடுத்து குடிபுக வேண்டி வந்துவிட்டது. வாயில்புறம் முழுவதையும் கடை, வரவேற்பறை என்று நேர்த்தியாக அலங்கரிக்கவும், கடைக்கு இன்னமும் சில புதிய இயந்திரங்கள் வாங்கவும், வீட்டை ஒழுங்கு செய்யவுமே அவளுக்கு நேரம் போதியதாக இல்லை. அதனால் அவளுக்கு வெளி விவகாரங்களை பற்றி தெரிந்து கொள்ள வாய்ப்பு இருக்கவில்லை. சிவகுருவும் இப்போது வாழ்க்கை நிலையில் முன்னேறி விட்டிருந்தான். ஒரு பிரபல ஓட்டலில் மிட்டாய் தயாரிப்பு பகுதியில் தலைவனாக அவன் பணிபுரிந்து கொண்டிருந்தான். இன்னமும் தனி ஆளாகவே அவன் வாழ்ந்து வந்தான். முன்போல் அடிக்கடி அவன் தன் சகோதரி மாதவியை காண சென்று வர இயலவில்லை. பல மாதங்களுக்கு பின்னர் ஒரு நாள் மாலை ஒரு பெரிய மிட்டாய் பொட்டலத்துடன் அவன் தங்கையை காண புறப்பட்டான். கௌரியின் மரண சடங்கின் போது சிவகுரு வந்திருந்தான். அவர்களுக்குள் ஓர் ஏற்பாடு. எந்த காரணம் கொண்டும் ரஜினி யாருடைய குழந்தை என்ற உண்மையை வெளியே தெரிவிப்பதில்லை. அவள் மாதவியின் மகளாகவே வளரட்டும். அனாதை என்ற அவல நிலை அவளுக்கு தெரிய வேண்டியது இல்லை. சிவகுரு இந்த யோசனைக்கு கட்டுப்பட்டான். அதனால் அவன் கௌரியை பற்றியோ அவள் விட்டு சென்ற குழந்தையை பற்றியோ யாரிடமும் மூச்சு விடவில்லை. வெகு நேரம் பேசியிருந்து விட்டு கிளம்பு போதுதான் அவன் அந்த செய்தியை சொன்னான். கைலாச மாமாவுக்கு உடம்புக்கு முடியாம வீட்டிலே தங்கியிருக்கிறார். நீ ஒரு நடை போய் அவரை பார்த்து விட்டு வருவது தானே. என்ன இருந்தாலும் நாமெல்லாம் அவங்க ஆதரவில் ஒரு காலத்தில் வாழ்ந்தவங்களாச்சே.
அவன் சென்று வெகு நேரமாகியும் அந்த வார்த்தை அவள் நெஞ்சை உறுத்தி கொண்டே இருந்தது. கைலாசத்தையோ தங்கமாலையோ அவள் மறக்க விரும்பவில்லை. தேவி நிலையத்திற்கு அவள் போக விரும்பாததற்கு பல காரணங்கள் இருந்தன. சிவகுருவிடம் சொல்லி தெளிய வைக்கத்தான் வழி இருக்கவில்லை. எனினும் மனசாட்சிக்கு அஞ்சி ஒரு நாள் மாலை அவள் துணியுடன் கிளம்பினாள். கைலாசம் ஐயாவுக்கு கொஞ்சம் சாத்துக்குடி பழங்களும் தங்கமாலைக்கு பிடித்தமான மலை வாழை பழங்களாக பழங்களையும் வாங்கி ஒரு கூடையில் எடுத்துக்கொண்டு புறப்பட்டாள். தேவி நிலையத்தில் அவளுக்கு தெரியாத மூலை முடுக்குகள், செடி கொடிகள், பாத்திரம் பண்டங்கள் எதுவுமே கிடையாது. இளமை பருவத்து கனவுகள் அனைத்தையும் விழுங்கி கொண்டு உழைப்பின் நடுவே சுற்றி சுற்றி வந்த வீடாயிற்றே. ஆனாலும் அவளுக்கு கேட் அருகே வந்ததுமே தயக்கமாகத்தான் இருந்தது. அதிகாரம் கைமாறிவிட்டதின் அறிகுறியாக ஆட்களும் மாறிவிட்டனர். வாயிலை கலந் காத்து நின்ற கூர்கா அவளை கடுமையாக உறுத்து விழித்தான். எங்கே வந்த? ஐயாவுக்கு உடம்பு சுகமில்லை, யாரும் உள்ளே போகக்கூடாது அதட்டினான். மாதவி வெட்கத்தை விழுங்கிக் கொண்டாள். கைலாசத்திற்கு தான் உறவு என்றும் பார்க்க வந்திருப்பதாகவும் பணிவாக சொல்லி தன் பெயரையும் தெரிவித்தாள். உள்ளே சென்று விசாரித்து விட்டு வந்து பின்னர் தான் அவன் கேட்டை திறந்து அவளை அனுமதித்தான். வராந்தாவை தாண்டி வரவேற்பறைக்குள்ளே வந்து நின்றவளுக்கு மிக்க வியப்பு. அடையாளமே தெரியாதபடி அந்த அறை இப்போது மிகவும் புதுவிதத்தில் அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. விலை உயர்ந்த சோஃபாக்களையும் மேஜைகளையும் மிரட்சியுடன் பார்த்தபடி திரும்பியவள் திகைத்து போனாள். சப்தமிடாது பின்பொரு கதவு வழியே உள்ளே வந்து கொண்டிருந்த பரிமளாவின் முகத்திலே கடுமை தெரிந்தது. உட்கார் என்று கூட உபசரிக்காத அவளை ஏற இறங்க உறுத்து விழித்தாள் பரிமளா. என்ன தைரியம் இருந்தால் நீ இங்கே வருவாய்? யாருக்கு இந்த காணிக்கையெல்லாம்? ஏளனமாக கேட்டுவிட்டு விஷமமாக புன்னகைத்தாள் அவள். ஆயிரம் வேல்கள் தாக்கிய வேதனை. வெட்கத்திலே முகம் சிவந்து உடல் குறுகி உள்ளம் கூசி போனது மாதவிக்கு. பேச முடியாத வார்த்தைகள் தடுமாறின. நெஞ்சு படபடத்தது. அப்பாவுக்கு உடம்புக்கு சுகமில்லை என கேள்விப்பட்டேன். வந்து ஒரு தடவை பார்க்கலாம் போல ஆசையாக இருந்தது. வந்தேன். அந்த நாளில் அனாதையான என் மேல் ஆதரவு காட்டி அப்பா எனக்கு அடைக்கலம் கொடுத்தவராச்சே. அந்த நன்றியை மறக்க முடியலை. அதை தவிர வேறு எதையும் வேண்டி நான் இங்கே வரலை என்றாள் தழுதழுத்த குரலில். உனக்கு தேவைப்பட்டதை தான் கொடுக்க ஏகப்பட்டவங்க இருக்காங்களே. நீ எப்படி வாழறேங்கிறது தெரிஞ்ச விஷயம். அந்த வெட்க கேட்டு ஏன் விவரிக்கணும்? சீறினாள் பரிமளா. அபாண்டமா ஏன் அக்கா பேசுறீங்க? மாதவிக்கு அழுகை நெஞ்சை அடைத்தது. கண்களில் நீர் முட்டியது.
அபாண்டமா நான் ஏன் பேசணும்? உன் கேடு கெட்ட நடத்தை சொல்கிறதே. உனக்கு இப்போ ஒரு கை குழந்தை ஒன்று இருப்பதை கேள்விப்பட்டோம். அப்பா காதில் இதெல்லாம் பட்டு அவர் உன்மேல் ரொம்ப வருத்தமாக இருக்கிறார். அவரை நீ பார்க்க தேவையே இல்லை. ஏற்கனவே நோயாக இருக்கிறார். நீ வந்து நின்று உபத்திரவம் கொடுக்கணுமா? போதும், மரியாதையாய் போய்விடு. நீ வந்த விவரமே அவருக்கு தெரியக்கூடாது. ஆத்திரமாக அதட்டினாள் பரிமளா. அவமானம் தாழ முடியாது ஆடி போய்விட்டாள் மாதவி. எப்படிதான் நன்று அங்கிருந்து திரும்பி வீடு வந்து சேர்ந்தாலோ அது ஓர் அதிசயம். பரிமளாவுக்கு அழகு இருந்தது, படிப்பு இருந்தது, அந்தஸ்தும் ஆஸ்தியும் இருந்தன. அழகான கணவன் இருந்தான். எல்லா நிறைவுகளும் இருந்தன. கணவனால் கைவிடப்பட்ட ஏழை பெண் மாதவி உழைப்பால் உயர பாடுபடுகிறவள். அவளை கண்டு பரிமளா ஏன் பொறாமைப்பட வேண்டும், ஆத்திரப்பட வேண்டும், வெறுக்க வேண்டும், வீண் பழி சுமத்தி அவமதிக்க வேண்டும்? ஏன்? மாதவிக்கு புரியாத புதிர். ஆனால் உள்ளத்தை வேதனையால் உலுக்கி கண்ணீர் பெருக்க செய்த பயங்கர புதிர். நாட்கள் வேகமாக நகர்ந்தன. ஒரு நாள் அவள் பத்திரிகையில் பார்த்தாள். கண்கள் கலங்கின. அவளை வளர்த்து ஆளாக்கிய உத்தம மனிதர் கைலாசம் மண்ணுலகை விட்டு மறைந்து விட்டார். செய்தியை அவர் அலுவலகத்து தொழிலாளிகள் புகைப்படத்துடன் வெளியிட்டிருந்தனர். மாதவிக்கு தாழமாட்டாத துயரம். அவரது இறுதி சடங்குகளில் கூட அவள் கலந்து கொள்ள முடியாது போய்விட்டதே என்ற வருத்தம். தங்கமாலை நேரில் கண்டு துக்கம் விசாரிக்கலாம் என்றாலோ மீண்டும் அவமானப்பட அவளுக்கு தெம்பில்லை. எனவே தனது அனுதாபத்தை தெரிவித்து ஒரு கடிதம் எழுதி தபாலில் சேர்த்தாள். அந்த கடிதத்திற்கும் அதே கதிதான். முகவரியில் குறிப்பிட்ட நபர் அங்கு இல்லை என்று கடிதம் அவளுக்கே திரும்பி வந்துவிட்டது. அன்று ரஜினிக்கு முதலாவது ஆண்டு பிறந்த நாள். குழந்தையுடன் அருகில் இருந்த கோயிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து முடித்துவிட்டு பிரசாதத்துடன் வீடு திரும்பினாள் மாதவி. அன்று ஓய்வு நாள். கடையை திறக்கவில்லை. மணிவண்ணன் தேர்வுக்கு படிக்க வகுப்பு தோழன் ஒருத்தன் வீட்டிற்கு போயிருந்தான். அவன் அவள் மட்டுமே தான் வீட்டில் தனியாக இருந்தாள். குழந்தைக்கு காலை உணவை ஊட்டிவிட்டு உறங்க தொட்டிலில் இட்டுவிட்டு தன் காரியங்களை கவனிக்க சமையல் அறைக்குள் புகுந்தாள். வாயில் அழைப்பு மணி ஒலித்தது. அவசரமாக கதவை திறந்தவள் அயர்ந்து போய் நின்று விட்டாள். பல ஆண்டுகளுக்கு பின்னர் மறுபடியும் அவளை தேடி கொண்டு சந்திரசேகரன் வந்து இருந்தான். அவளது அனுமதியை கேட்காமலே சுவாதீனமாக அவன் உள்ளே வந்து நின்றான். முன்னை விட அவன் இரட்டிப்பு மடங்கு ஊதிவிட்டிருந்தான். குடியும் கோலாகலமாக அவன் நடத்திய வாழ்க்கையின் சுவடுகள் படிந்த முகத்திலே வயதின் சுருக்கங்கள் காணப்பட்டன. காதோரத்து முடி நரைத்து நடை சிறிது தள்ளாடி உடல் தளர்ந்தவனாக தோன்றினான். ஆனால் கண்களில் மட்டும் அதே விஷம பார்வை, உதட்டிலே அதே வஞ்சக புன்னகை. உட்கார் என்று கூட உபசரிக்காம பிடிக்காத அளவு நீ வாழ்க்கையில் முன்னேறிவிட்ட என்று சொல்லிக்கொண்டே ஒரு நாற்காலியில் அவன் அமர்ந்தான். அறை முழுவதையும் அவன் பூசியிருந்த உடிகளின் வாசனை நிறைந்தது. பேச்சு குரலை கேட்டதும் உள்ளே தாழ்வாரத்தில் தொட்டிலில் கிடந்த குழந்தை புரண்டாள். விழித்து கொண்டு மெல்ல அழத் தொடங்கினாள். அடடா, உனக்கு இன்னொரு குழந்தையா? வரும்போதெல்லாம் நீ தொட்டிலை ஆட்டி கொண்டிருக்கிறியே, பேஷ் விஷமமாக கேட்டுவிட்டு அவன் சிரித்தான். மாதவியின் கண்கள் தணலாகின. நெஞ்சிலே ஆத்திரம் திகுதிகுவென்று எரிந்தது. அவளது வாழ்க்கைக்கே உலை வைத்து வைத்த அந்த வஞ்சகன் மீண்டும் ஏன் வந்திருக்கிறான்? தனக்குள்ளே வெகுண்டபடி அவள் விரைந்து சென்று குழந்தையை வாரி அணைத்து கொண்டு முன்னறைக்குள் வந்தாள். தோளிலே அவள் சாத்தி கொண்டிருந்த ரஜினியின் அழகு முகத்தை வியப்புடன் அவன் வெறித்தான். நேர்மையின் இலக்கணம் போல் அன்னைக்கு என்னிடம் பிடி கொடுக்காமல் பேசினியே, இப்போ யார் இவளது அப்பா? எனக்கு கிடைக்காத பாக்கியத்தை அனுபவிக்கும் அந்த மகாராஜனின் பெயரையாவது எனக்கு சொல்லக்கூடாதா? வசதியானவனாகத்தான் இருக்கணும். பெரிய வீடு, மின் விசிறி, மேஜை, நாற்காலின்னு எல்லா வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான் அவன். ஆனால் அவனை விட பல மடங்கு சுகபோகத்திலே உன்னை நான் வாழ வச்சிருப்பேன். இப்பவும் குடிமூழ்கி போய்விடவில்லை. நீ மட்டும் சரின்னு ஒப்புக்கொண்டால் காரும் பங்களாவுமாக ராணி போல இருக்கலாம். இப்போ கைலாசம் ஐயாவுடைய வியாபாரம் பூராவும் என் கைக்கு வந்தாச்சு, தெரியுமில்லையா என்று கேட்டுவிட்டு உல்லாசமாக பார்த்தான். பொறுக்க முடியாத பொங்கி போனாள் மாதவி. இதுவரை பரிமளா அக்காவுக்காக மரியாதை வச்சிருந்தேன். இனி யாருக்காகவும் தயவு காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நிமிஷம் இங்கிருந்து போய்விடுங்க, இல்லாட்டி மரியாதை காற்றிலே பறக்கும். என்னை கா காப்பாத்திக்கிற துணிவு எனக்கு உண்டுங்கிறதை புரிஞ்சுக்குவீங்க. வீணா என் கோபத்தை தூண்டாதீங்க, பின்னால் விபரீதமாகிவிடும். படபடவென்று கூறிக்கொண்டே அருகில் மேசை மீது அவள் வைத்திருந்த கனமான வெண்கல பூந்தொட்டியை கையில் தூக்கி கொண்டாள். சந்திரசேகரன் ஒரு கணம் நடுங்கிவிட்டான். ஆத்திரத்தில் அதை முகத்தின் மீது வீசி விடுவாளோ என்ற தயக்கத்துடன் அந்த பழைய நாட்களை நினைத்து அவன் முடிக்க முன் அவள் காளி போல் ஆவேசத்துடன் உரத்த குரலில் கத்திவிட்டாள். கைலாசம் ஐயா போய்விட்டார். அதோட அந்த வீட்டு உறவை எனக்கு அத்து போச்சு. அப்படி இருக்கையிலே இங்கே ஏன் பழைய கதையை அழுக்கிறீங்க? கடைசியாக எச்சரிக்கிறேன், மரியாதையாக போய்விடுங்க. மறுபடியும் இந்த பக்கம் வரவே முயற்சிக்காதீங்க. தீர்மானமாக சொல்லிவிட்டேன். கத்தினாள்.
விருக்கென்று எழுந்தான் சந்திரசேகரன். ஏமாற்றம் தாளாத ஆத்திரம் அவனுக்கு. வேறு ஒருத்தனுடன் வாழ்க்கையை நடத்தி பிள்ளை பெற்று வைத்துக்கொண்டு வீராப்பாக பேசுகிறாயா, வெட்கம் கெட்டவள் முணுமுணுத்து விட்டு வேகமாக தெருவில் மறைந்தான். கிடுகிடுவென்று கோபத்திலே நடுங்கிக் கொண்டு நின்ற மாதவி கதவை தாளிட மறந்து வெளியே வெறித்தபடி நின்று கொண்டிருந்தாள். படிக்க சென்றிருந்த மகன் வீட்டிற்குள் வந்தவன் திடுக்கிட்டு போனான். அம்மா, உங்களுக்கு என்னம்மா உடம்புக்கு? கவலையுடன் விசாரித்தான். அடி வயிற்றில் இருந்து சுருண்டு வந்த உணர்வுகள் நெஞ்சை அடக்க அவளால் கட்டுக்கொள்ள இயலவில்லை. மணிவண்ணா, நீ எப்போ சீக்கிரம் பெரியவன் ஆவாய்? எப்போ என் பொறுப்பெல்லாம் எடுத்துக்கிட்டு எனக்கு உதவியா துணையா இருப்பேன்னு நினைச்சேன். மனசை சொல்ல முடியாத அவள் குலுங்க குலுங்க அழுதாள். மணிவண்ணன் ஓடி வந்து தாயின் இடுப்பை கட்டி கொண்டான். அம்மா, இப்போவே நான் பெரியவன் தானே, என்ன உதவி செய்யணும் சொல்லுங்க அம்மா, கனிவுடன் ஆதரவுடன் கேட்டான். மாதவி துயரத்திலும் மகிழ்ச்சியிலும் துடித்து போனாள்.